ரொம்ப thanks Siva sir.
எதுக்கு சக்தி தேங்க்ஸ்லாம்?
இல்ல சார், நீங்க மட்டும் இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். இந்த கிராமத்துக்கு வர்றதுக்கு நான் 3 பஸ் மாறணும். என் ஹெல்த் கண்டிஷன்ல நான் மட்டும் அப்படி வந்திருந்தேன்னா நான் ரொம்ப சிரமத்துக்குள்ள ஆயிருப்பேன். அந்த சிரமம் எதுவும் இல்லாம என்னை சேஃபா இவ்ளோ தூரம் கேரிங்கா கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks Siva sir.
எதுக்கு எப்போ பார்த்தாலும் thanks சொல்லி என்னை தேர்ட் பர்சன் மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறீங்க? வாழ்க்கையில் நான் யாரா இருக்கோ என்னென்னமோ பண்ணியிருக்கேன். என் மனசுக்கு பிடிச்ச சக்திக்கு நான் இது கூட பண்ண மாட்டேனா? அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரா பண்ணுறதுக்காக மட்டும் வரல. நான் விஷாலினியோட கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கிறப்ப நடு வழியில் உங்களை பார்த்தேன். நீங்களும் என் கூட காரில் வந்தால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். ஆக்சுவலாக நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். என் அம்மா போகிறப்ப சொன்னாங்க, நைட்டில் எங்கேயாவது தூக்கம் வந்துச்சுன்னா காரை நிப்பாட்டி டீ காஃபி குடிச்சிட்டு போன்னு சொன்னாங்க. ஆனால் உங்கள் கூட நான் ட்ராவல் பண்ணப்போ எனக்கு தூக்கமே வரல. சொல்லப்போனால் என்னோட எனர்ஜி இன்னும் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இன்னும் இந்த ட்ராவல் நீண்டிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. பணத்தை பேக்லலாம் வைக்காதீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் கொண்டு போய் போடுங்க. என்ன புரியுதா?
சரிங்க சார். என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருங்க. நான் அப்படியே போற வழியில பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
எதுக்குங்க பஸ்ஸில் போறீங்க? நான் தான் உங்கள் கூட வரேன்னு சொல்கிறேன்ல. வேலை முடிஞ்சோன்னா அப்படியே விஷாலினி கல்யாணத்துக்கு போகலாம், என் கூட வாங்கன்னு சொன்னேன்ல. நீங்கள் கூட அங்கே போயிட்டு எப்படி சுச்சுவேஷன் இருக்கோ பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா இப்படி பேசுறீங்க?
இல்ல சார், நான் பணத்தை போட்டுட்டு இப்ப கிளம்பி போனாதான் சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு போய் சேர முடியும். அங்க நிறைய வேலை இருக்கிறதுனால நான் இப்பவே கிளம்பி போகணும் சார். அதனால நீங்க விஷாலினி கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு நல்லபடியா வாங்க சார்.
சக்தி, நீங்கள் எப்படி இவ்வளோ பணத்தையும் தனியாக பேங்க்ல கொண்டு போய் போடுவீங்க? அதோடு மட்டும் இல்லாமல் உங்களை டிராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. வர்றப்போ ரோடு கண்டிஷன் பார்த்தீங்கல்ல எப்படி இருந்துச்சுன்னு? ஏதோ காரில் வந்தனால தப்பிச்சிங்க. இதோ பஸ்ஸில் வந்திருந்தா என்ன ஆகுறது? ரொம்ப டேஞ்சர் சக்தி. ஸோ ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ நம்ம விஷாலினி கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போய் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஓகே?
இல்ல சார், நான் சிம்பிளா தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபங்க்ஷனுக்கு போட்டு போற மாதிரி நான் எந்த ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வரல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி சார் கல்யாணத்துக்கு வர்றது?
இப்போ என்ன உங்களுக்கு போடவே இல்லை, அவ்வளோதானேங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? என்ன சக்தி, இதுக்கு போய் நீங்கள் வாங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம போகிறோம், முதல்ல பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணுறோம். அப்புறம் பக்கத்தில் ஏதாவது கடைக்கு போய் ட்ரெஸ் வாங்கிட்டு பக்கத்தில் ஏதாவது நல்ல ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கல்யாணத்துக்கு போயிடலாம். டீல் ஓகேயா? சக்தி, அதான் நான் சொல்கிறேன்ல, எப்போவுமே ஒரு சின்ன விஷயத்த பெருசாக யோசிச்சா ப்ராப்ளம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
அதே ஒரு பெரிய விஷயமா இருந்தா கொஞ்சம் சிம்பிளா யோசிங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த ப்ராப்ளம் இருக்கிற மாதிரியே தெரியாது. அதனால நீங்க முதல்ல என் கூட கிளம்பி வாங்க.
வாழ்க்கையில உங்களை நம்பாம நான் வேற யார நம்ப போறேன் சிவா சார்? ஆனா உங்களை அதிகமா நம்பினதுனாலையும் உங்களை அதிகமா லவ் பண்ணதுனாலையும் தான் நான் இவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சிவா சார். இப்போ மறுபடியும் நீங்க காட்டக்கூடிய இந்த அன்பு எங்க ஜாஸ்தி ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு சிவா சார். இதுக்கப்புறம் உங்களை பிரியக்கூடிய சுச்சுவேஷன் அமைஞ்சா என்னால தாங்க முடியாது.